வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. நடிகர் விஜயனுடைய மாநாடு, கட்சி மாநாடு வந்து 23ஆம் தேதி நடக்க போகுது. ஆனால் அவங்க இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலனாலும் அந்த தேதியை தான் கேட்டிருக்காங்க. அதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டு விட்டது. போலீஸ் வந்து ஒரு 21 கேள்வி கேட்டாங்க. அந்த 21 கேள்விக்கு அவங்க பதில் கொடுத்த உடனே மீண்டும் ஒரு 31, 31, 33 ஆலோசனைகள். அது வந்து அவங்க ஆக்சுவலாக போலீஸ் கொடுத்துருக்கிறது ஆலோசனை. இவங்க தரப்புல அதை எப்படி உருட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆலோசனைலாம் கிடையாதுங்க, கண்டிஷன் போட்டிருக்காங்க. பாருங்க, பாத்தீங்களா, எங்களுக்கு வந்து இவங்க பயங்கரமா கண்டிஷன் போடுறாங்க, மற்றவர்களுக்கு கொடுக்கறத விட எங்களுக்கு வந்து ரொம்பவே நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா உருட்டிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து எந்த கண்டிஷனும் போடல. அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இந்த இடத்துல எவ்வளவு பேர் வருவாங்க, அவர் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பார்த்துங்க. vijay வந்து தனியாக வந்து போறதுக்கு அவருக்கு சரியான பாதை, தனிப்பாதை, விஜய்க்கு மட்டும் வந்து போறது தனிப்பாதை வைங்க. கூட்டத்தோட கூட்டமாக வந்தால் சிக்கல் ஆயிடும், நிறைய சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க வந்து மாநாடு நடத்தினதே கிடையாது. இந்த மாதிரி ஒரு பெரிய மாநாடு நடத்தி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா உங்களுக்கு இந்த கேள்விகள்லாம் பெருசா கேட்க மாட்டோம். இது ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கட்சியாக வருகிற எல்லாரும் மாநாடாக நடத்தும் போது, அரசியல் மாநாடு அவங்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா இந்த மாதிரி கேள்விகளை காவல்துறை கேட்கும். இப்போ திருமாவளவன் வந்து பதில் சொல்லியிருக்காரு, ஆமாங்க நான் கூட மாநாடு வந்து சொல்லும் போது எனக்கு போலீஸ் இந்த மாதிரி தான் நிறைய கண்டிஷன் போட்டாங்க, நான் விளக்கம் கொடுத்த பிறகு மாநாட்டை நாங்கள் நடத்தினோம் அப்படின்னு. சரி, அவர் வந்து கூட்டணியில இருக்கிறவர், இப்ப ஆளுகிற திமுக கூட்டணியில இருக்காரு, அதனால அவர் வந்து கொஞ்சம் அடக்கி வாசித்து ஷட்டிலா பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சா கூட, அப்படியே நேர் எதிராக இருக்கிற நம்ம அமமுகவுடைய அதன் தலைவர் டிடிவி தினகரன் அவரும் சொல்லியிருக்காரு, இது வழக்கமா கேட்கறதான்ப்பா. ஏன்னா அவர் வந்து திமுக அரசாங்கத்துக்கு அப்படியே ஆப்பனண்டா இருக்கிறவர், எதிர்கட்சி அதிமுக இருந்து இப்ப தனியா ஒரு அமமுகன்னு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் வந்து திமுக முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா அவரே என்ன சொல்றாருன்னா, இது வந்து வழக்கமா போலீஸ் கேட்கிற கேள்விகள் தான். நீ என்ன பண்ண போற, எவ்வளவு கூட்டம் வரும், யார் வர போறா, எங்கேருந்து வர போறீங்க, எப்படி பாதுகாப்பு ஏற்பாடு, ரோட்ல இருந்து எவ்வளவு தூரம் இருக்கு, எவ்வளவு வாகனம் வரும், எப்படி வரும், அந்த வாகனத்துக்குள்ள எப்படி நிறுத்தும் இடம், எப்படி உங்களுக்கு சாப்பாடு, எப்படி கழிப்பிட வசதி, நீங்க எல்லாம் கூட்டம் முடிஞ்ச பிறகு போன பிறகு யார் அதெல்லாம் க்ளீன் பண்ணி தருவா, இன்னும் பல கேள்விகளை கேட்கறாங்க. எல்லாத்துக்கும் நம்ம வந்து முறையான பதிலெல்லாம் கொடுத்து தான் நாங்கள் மாநாடு நடத்துறோம். அதனால இது வந்து வழக்கமா போலீஸ் சொல்ற விஷயம்னு சொல்லி அவரும் தன் பங்குக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஸோ vijay தரப்பிலோ இல்லை vijay தரப்பாக பேசுகிற நம்ம புசி ஆனந்தோ இது சம்பந்தமா வந்து இல்லை காவல்துறை கேட்டாங்க நாங்கள் பதில் சொல்றோம்னு சொல்லி அவங்க கடந்துட்டாங்க. vijay இதுவரை வாய் திறக்கல. ஆனா அந்த அவருடைய ஆதரவாளர்கள்னு சொல்லப்படுகிறவர்கள் அவங்க தான் என்ன பண்றாங்கன்னா, திமுகவுக்கு வந்து பயம் இருக்கு, திமுக வந்து தடுக்குது, திமுக வந்து இது பண்ணுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் சில யூடியூப் சேனல்லாம் பார்க்குறேன், சில பேர் வந்து உட்காந்து பேசுறவங்களாம் திமுக vijay கண்டு அப்படியே பயந்து நடுங்குகிறது அப்படின்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு வழக்கண்ணையும் கிடையாதுங்க. அவரு வந்து நடிகர், பிரபலமா இருக்காரு, அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு வந்திருக்காரு, ஆரம்பிக்கிறாரு, அவ்வளவுதான். ஆரம்பிச்சா மக்கள்கிட்ட வரப்போறாரு, மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அடுத்த கட்ட நகர்வு, ஏத்துக்கலன்னா திருப்பி அவர் சினிமாக்கே வரப்போறாரு, அவ்வளவுதான். இதுல என்ன பயம் வேண்டி கிடக்கு? ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, காலையிலேருந்து ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு, எப்படி இவர்களுக்கு அனுமதி கிடைத்ததுன்னு ஒரு தகவல் வந்து பரபரப்பா பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்களோ அது மாதிரி இன்னொரு விஷயமும் அவர்களை உற்சாகப்படுத்திருக்குன்னு சொல்லலாம். என்ன விஷயம்னா, தேர்தல் ஆணையத்தில் அவங்க வந்து பதிவு செய்து கட்சி பேரை பதிவு பண்ணுறதுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அந்த பதிவை வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஓகே, உங்களுடைய கட்சியை அரசியல் கட்சியாக நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்கான பதிவுக்கான அனுமதியை கொடுத்துருக்கு தேர்தல் ஆணையம். இதுதான் வந்து நடைமுறையில சரியான புரிதலா நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆனா இதுல ஒரு தெளிவு கண்டிப்பா வேணும். இப்போ எல்லாரும் என்னன்னா, காலையில இருந்து நான் பாக்குற நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், நிறைய யூடியூப் சேனலா இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தேர்தல் கமிஷன் வந்து விஜய்க்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சு, தேர்தல் கமிஷன் விஜயனுடைய தாவாக்காவுக்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சு, டிவிகேக்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க. எப்ப அங்கீகாரம்லாம் கொடுக்கலப்பா. அங்கீகாரம் என்பது இப்ப கிடைக்காது, எந்த கட்சிக்கும் கிடைக்காது. இது வந்து விஜய்க்காக மட்டும் நான் சொல்லலை, புதிதாக ஆரம்பிக்கிற எல்லா கட்சிக்குமே அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், இந்த எங்களுடைய அரசியல் கட்சியோட பேர் இது, இந்த பேரை நீங்க வந்து வேற யாரும் பயன்படுத்தாம எங்களுடைய பேராக நீங்க பதிவு பண்ணி அனுமதி கொடுங்க. அங்கீகரிக்கப்படாத அனுமதிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல மாநில கட்சியாக இதை நாங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு அவர் அங்க வந்து பதிவு கொடுப்பாங்க. அதை தேர்தல் கமிஷன் வந்து ஃபாலோ பண்ணி இதுல இவங்க கொடுத்துருக்கிற ஆவணங்கள்லாம் கரெக்டா, இவர் உண்மையிலேயே அந்த மாநிலத்தை சேர்ந்தவர், அந்த மாநிலத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஏது பண்ணிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, இன்னும் தேவைப்பட்டா அவங்களை கூப்பிட்டு நேரடி விளக்கங்கள்லாம் கேட்டுட்டு டிக்ளரேஷன்லாம் வாங்கிட்ட பிறகு அப்புறம் வந்து அந்த பதிவை வந்து ஆமா ரைட், உங்களுக்கு இதுதான் பேரு. இப்போ அது அப்படித்தான் vijay வந்து கட்சி பேரை கொடுத்து ஒரு அனுமதி அங்க விண்ணப்பிச்சிருந்தாரு. அந்த விண்ணப்பத்தை வந்து தேர்தல் கமிஷன் ஏத்துக்கிட்டு பதிவை உறுதி செய்திருக்கிறது. அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை தேர்தல் கமிஷன் உறுதிப்படுத்தி அனுப்பியிருக்கு. இது அங்கீகாரம் இல்லை. என்னங்க இப்படி சொல்றீங்க? அப்ப அங்கீகாரம்னா என்னதுன்னா, அங்கீகாரம் என்பது ஒரு கட்சி அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்ட பிறகு அடுத்து வருகிற ஏதோ ஒரு தேர்தலில், அது பதிவு செய்யப்பட்ட பிறகு நடக்கிற ஏதோ ஒரு தேர்தலில் அவங்க போய் களத்துல நிக்கணும். தேர்தலில் நின்று குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வாங்கின பிறகுதான் தேர்தல் கமிஷன் வைத்திருக்கிற விதிமுறைகளுக்கு ஏற்ப அவங்க வாக்குகள்லாம் அவங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த அடிப்படையில அந்த கட்சிக்கு அங்கீகாரம் வழங்கப்படும். அப்படி அங்கீகாரம் வழங்கினா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, அவர்கள் ஒரு சின்னத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த சின்னம் தான் வேணும், இந்த சின்னத்தின் தான் என்னுடைய வேட்பாளர்கள்லாம் எலெக்ஷன்ல நிற்பாங்கன்னு அவர்களுக்காக ஒரு பிரத்யேக சின்னம் ஒதுக்கப்படும். என்ன சின்னம் கேட்கறாங்களோ அந்த சின்னத்தை ஒதுக்குவாங்க. அப்படி ஒதுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட அந்த கட்சி தொடர்ந்து தேர்தல்களை சந்திச்சு அந்த வாக்கு சதவீதத்தை உயர்த்திக்கிட்டே போக வேண்டிய வேலை அவங்களுக்கு. அப்படி உயர்த்திக்கிட்டே போய்கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒரு பெரிய சரிவு வருது. அந்த கட்சிக்கு வாக்குகள் பயங்கரமா கடுமையா குறைஞ்சிருது. தேர்தல் ஆணையம் வந்து அந்த விதிமுறைகளுக்கு கீழே அவங்க வாக்குகள் வாங்கிட்டாங்கன்னா உடனடியாக அந்த கட்சியினுடைய அங்கீகாரம், அது வந்து பெரிய பதவிகள் இருந்திருக்கலாம், அவங்க எம்எல்ஏக்கள் நிறைய பேர் இருந்திருக்கலாம், மத்திய அமைச்சராக கூட இருந்திருக்கலாம், எப்படி இருந்தாலும் அடுத்து வர தேர்தலில் அவங்க அந்த வாக்குகளை வாங்குவதை குறைச்சிட்டாங்கன்னா மக்கள் அவங்களை ஏத்துக்கல, வாக்கு சதவீதம் ரொம்ப படுதோல்விக்கு படுபாதாளத்துல விழுந்துருச்சு அப்படின்னா உடனடியாக தேர்தல் கமிஷனுடைய அங்கீகாரம், ஏற்கனவே கொடுத்துருந்தாங்கல்ல அங்கீகாரம் அந்த கட்சிக்கு, ஏதோ ஒரு XY கட்சிக்கு, அந்த கட்சிக்கு அந்த கொடுக்கப்பட்ட தேர்தல் கமிஷன் கொடுத்த அங்கீகாரத்தை அதே தேர்தல் கமிஷன் ரத்து பண்ணிடும். இதுக்கு உதாரணம் இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். நீ என்ன சொல்றேன்னு புரியலன்னு நினைக்கிறீங்களா? நான் நேரடியாகவே களத்துக்குள்ள வந்து உண்மையை சொல்றேன், உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு காலகட்டத்துல பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலில் நின்னாங்க. அவங்க யானை சின்னத்துல தேர்தல் நின்னாங்க. பரபரப்பா அவங்க வந்து அப்படியே பயங்கரமா மக்கள்கிட்ட போய் நின்னாங்க, பண்ணாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓட்டுகளும் அவங்க அது ஆரம்பிச்ச காலகட்டத்தில் அவங்க அந்த சாதி பெயர்ல அந்த சாதிய ஓட்டுக்களை நிறைய வாங்கினாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய பேரும் வாக்கு சதவீதம் அதிகமா இருக்க ஒரு இமேஜ் இருந்ததுனால அந்த அரசியல் கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக பாமக மாறுச்சு. அடுத்து வந்த தேர்தல் எல்லாம் அவங்க வந்து அவங்க எடுத்த தவறான முடிவு, அவங்க தான் ஒரு தேர்தலுக்கு இங்க இருப்பாங்க, ஒரு தேர்தலுக்கு அங்க இருப்பாங்க, மாறி மாறி ஜம்ப் பண்ணிட்டே இருப்பாங்கல்ல. அப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போனதுல அவங்களுடைய அந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சு போச்சு. ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் குறைஞ்சதுனால அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கீகாரம் தேர்தல் கமிஷனால் ரத்து செய்யப்பட்டுச்சு. ரத்து செய்யப்பட்ட பிறகு அவர்களுக்காக அந்த இருந்த சின்னமும் பறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்த பிறகு மீண்டும் அவர்களுக்கான வாக்கு சதவீதத்தை ஆட்டோமேட்டிக்கா உயர்த்தி கொள்வதற்கு அதிமுக துணை புரிஞ்சுது பாமகவுக்கு. அதுல குறிப்பா அம்மையார் ஜெயலலிதா தான் பயங்கரமா துணை புரிஞ்சாங்க. அந்த அடிப்படையில அவர்கள் வாக்கு சதவீதம் மறுபடியும் ஏறிச்சு, மீண்டும் அரசியல் கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுச்சு. அப்பதான் அவர்களுக்கு ஒரு பொது சின்னம் கிடைச்சது, மாம்பழ சின்னம். அதுக்கப்புறம் தான் அந்த சின்னத்தை வச்சு இப்ப தொடர்ந்து அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு கட்சி அங்கீகாரத்தை இழந்தது. அது எந்த கட்சி அப்படின்னா அது வந்து வைகோவுடைய மதிமுக. மதிமுக கட்சி வந்து கொடை சின்னத்துல தான் முதல்ல நின்னாங்க. அந்த அடிப்படையில அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சியிலேருந்து மத்திய அமைச்சராக இருந்திருக்காங்க. அந்த கட்சி வந்து வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்த காலகட்டத்துல வாக்கு சதவீதம் அதுக்கப்புறம் அந்த தேர்தலை குறைஞ்சி போன உடனே அந்த கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டது. அந்த அவங்களுடைய காமன் சின்னமா இருந்தா அந்த குடை சின்னமும் பறி போயிடுச்சு. அப்புறம் அவங்க சுயேட்சை சின்னத்துல தான் நிற்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து பம்பரம் சின்னத்துல இருந்தாங்க. அப்ப அந்த சின்னமும் போயிடுச்சு. இப்ப கடைசியா அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்துல நின்று நம்ம துரை வைகோ ஜெயிச்சிருக்காரு. இப்படித்தான் தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் வழங்கிட்டாலும் அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள் எல்லாம் இந்த கட்சி முறையாக மக்கள் செல்வாக்கை பெற்று வாக்குகளை உயர்த்தி கொள்ளாமல் போனால் கொடுக்கப்பட்ட அங்கீகாரத்தை தேர்தல் கமிஷன் புடுங்கிரும். இதுதான் காலங்காலமா இருக்கிற நடைமுறை. ஆனா சீமானுக்கு இந்த விஷயத்துல மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. நிஜமாவே அதை நம்ம குறிப்பிட்டு தாங்க ஆகணும். அவர் வந்து படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் அங்கீகாரத்துக்கு வந்து அவர் வந்து தன்னை வந்து அதிகாரத்திற்கு தன்னை தயார்படுத்துகிறாரோ இல்லையோ, தன் கட்சியை வந்து வாக்கு சதவீதத்தை உயர்த்துற வேலையில கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. அதுல அவருக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? வேற என்ன லாபம்? திரள் நிதி தான். வேற என்ன லாபம்? வருமானம் தான். தன்னுடைய வசதி வாய்ப்புகளை கடந்த காலங்களை விட இந்த காலத்துல பல மடங்கு பெருக்கிட்டாரு. அது மட்டும்தான் அவர் கிடைத்த பெரிய லாபம். ஏன் அவர் பேர் இப்ப நம்ம சொல்றோம், அவருக்கு என்ன அநீதி இழைக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து அரசியல் கட்சியாக தன்னுடைய கட்சியை வந்து தேர்தல் கமிஷன்ல பதிவு பண்ணிட்டு ஒவ்வொரு தேர்தலையும் நிற்பார். எல்லா இடங்களுக்கும் வேட்பாளர் போடுவார். அவங்க தோக்குறாங்க, அவங்க வந்து டெபாசிட் போது அதை பற்றி கவலையப்பட மாட்டார். தொடர்ந்து நிறுத்திக்கிட்டே இருப்பார். ஒரு ஒரு தேர்தலுக்கும் நிறுத்திக்கிட்டே இருப்பார். கிட்டத்தட்ட 10 வருஷமா நடைபெற்ற எல்லா தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டுச்சு. இதன் காரணமாக அவங்களுக்கு ஒரு சின்னம், ஒரு காமனான சின்னத்தை வந்து தேர்தல் கமிஷன் ஒதுக்கி இருந்தது, விவசாயி சின்னம். விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டு கடந்த தேர்தலின் போது திடீர்னு வந்து அந்த விவசாய சின்னத்தை வழங்க மாட்டோம் நாங்க, உங்களுக்கு அந்த சின்னம் கிடையாது, உங்களுக்கு சுயேட்சையா சின்னம் ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னு சொல்லி அந்த சின்னத்தை பிடுங்கி வேறு ஒரு புதிய கட்சிக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்டா அந்த கட்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அதுல தேர்தல் ஆணையம் அவங்க சொன்ன தகவலும் அந்த கட்சியை சேர்ந்த சொன்ன தகவல் என்னன்னா, நாங்க வந்து நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி, நாங்க ஆல் இந்தியா கட்சி, 5 மாநிலத்துல நாங்க வந்து அரசியல் கட்சி நடத்துறோம், அந்த அடிப்படையில எங்களுக்கு அந்த சின்னம் கேட்டோம் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் சுயேட்சை சின்னம், அதை கேட்டோம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கடைசி விவசாய சின்னம் வேறு ஒரு கட்சிக்கு போயிடுச்சு. இவ்வளவு நாள் கடைசி விவசாயின்னு சொல்லி பேர் வாங்கியிருந்த நாம் தமிழர் கட்சி கடைசியில சுயேட்சைகளுக்கு ஒதுக்கப்படுகிற ஒரு சின்னத்துல, அது மைக்கு, அவருக்கு அவங்க பாணியில சொல்லணும்னா ஒலி வாங்கி, அந்த மைக்கு சின்னத்துல தான் அவங்க இப்போ போட்டி போட வேண்டிய நிலைமை. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குது. அந்த மைக்கில் பேசி பேசி தான் அவங்க திரள் நிதிக்கு திரட்டுறாங்க, கட்சியை வளர்க்குறாங்க, கட்சிக்கு தேவையான காசு எடுத்துக்கிறாங்க, அந்த காசை எடுத்து அவர் வளர்ந்துக்கிறாரு. இது இவங்களுக்கான விஷயம். ஸோ இந்த விஷயத்துல வந்து தேர்தல் கமிஷன் வந்து பாராமுகமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதை விட மோசமான வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கிற நம்ம GK வாசனுடைய கட்சி தமிழ் மாநில காங்கிரஸுக்கு அவங்க கேட்ட சைக்கிள் சின்னம், அவங்களுக்கும் அங்கீகாரம்லாம் போயிருச்சு, அவங்களுக்கும் சின்னம் கிடையாது. ஆனா அவங்க நாங்க சைக்கிள் தாங்க யூஸ் பண்ணோம்னு சொன்னோம்னா அந்த சைக்கிளை கொடுத்துட்டாங்க. இதுதான் முரண்பாடுகளின் மொத்த உருமா தேர்தல் கமிஷன் இருக்குன்னு அப்பத்துல இருந்தே குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ எனிவே இது தேர்தல் கமிஷனில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்னும் நம்ம தமிழக வெற்றி கழகம் வரல. பதிவு செய்யப்பட்ட அனுமதிக்கப்பட்ட கட்சி, அரசியல் கட்சியாக பதிவு பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த விளக்கம் புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் இப்போது நிலைமை. ஏன் வந்து மாநாட்டு விஷயங்கள்ல இன்னும் இவர் பொறுமை காக்கிறார், இல்லை இன்னும் அமைதி காக்கிறாரு, இன்னும் என்ன எதிர்பார்க்கறாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. பெரும் குழப்பத்தை மக்கள் மத்தியிலையும் சரி எல்லாருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு அவங்க தெளிவா இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா vijay வந்து குழப்பமா இருக்காரான்னு தெரியாத அளவுக்கு பெரும் சிக்கலா இருக்கிற மாதிரியே தோணிக்கிட்டு இருக்கு. ஓகே, ஆனா என்னன்னா இன்னொரு தகவலும் சொல்லிட்டு இருக்காங்க. மாநாட்டுல பிரபல அரசியல் முக்கியமானவர்களை, முக்கியஸ்தர்களை எல்லாம் வந்து ஒரு 4-5 பேரை மேடை ஏற்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து இந்த அனைத்து அரசியல் கட்சியும் அப்படியே எப்படா இவங்களை கூப்பிட்டாங்க, இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்தில் பார்க்கணும்னு முயற்சி எடுக்கிறாங்களாம். எப்படின்னா, நம்ம அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவிலேருந்து எப்போவோ எம்எல்ஏ ஆயிட்டு அவர் ரிட்டையர்ட் ஆன கேஸுங்க, எப்போவோ எம்எல்ஏ இருந்தவங்க இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10-12 பேரை 5 பேரை பிடிச்சி தேடி பிடிச்சிட்டாரு. இவங்க எல்லாரையும் அப்படியே போய் டெல்லியில கூட்டு போய் அதிமுகவிலிருந்து பிரிந்து பிஜேபியில் இணைந்தார்கள்னு அவங்க சீன் போடுறதுக்கு அங்கே போனார். என்ன கொடுமைன்னா, அவர் கூட்டு போய் சேர்ந்த 15 எம்எல்ஏக்கள் பேரும் இங்க யாருக்கும் தெரியல. எந்த காலத்துல எம்எல்ஏ இருந்தாங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல, அதுக்கப்புறம் அந்த காலத்துல ஏதோ ஒரு காலத்துல அவங்க எம்ஜிஆர் அவங்க வந்து அதிமுகவில் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க அதிமுக சார்பில். அதனால அந்த 15 பேரை சேர்த்தும் பாஜகவுக்கு பெரிய ஒரு செல்வாக்கு ஏறவே இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்ற உண்மை இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுது, டெல்லி இருக்கிறவங்களுக்கு தெரியல. டெல்லியில இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயோ அண்ணாமலை பாத்தியா ஒரு 15 எக்ஸ்எம்எல்ஏ கூட்டு வந்து நம்ம கட்சியில் சேர்த்துட்டோம், அண்ணாமலை மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர்னு அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ப்ராபகண்டாவை அந்த வார் ரூம் வச்சுட்டு அவர் கிரியேட் பண்ணிட்டார். இப்போ அவர் லண்டன் போயிட்டாருன்னு வச்சுங்களேன். அது மாதிரியான ஒரு பெரிய திட்டத்தோடு இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. யார்கிட்டலாம் நடத்துறாங்க தெரியுமா? அரசியல் பொருசா வெளியில் வர தகவல், திமுகவிலிருந்து இப்போ சீனியர் ஜூனியர் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த சீனியர் ஜூனியர் பிரச்சனையில சீனியர்களா ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு அமைதியா இருக்கிற பெரிய தலைகள்லாம் வந்து தேடி பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சியிருந்து ஆளை இழுத்துனா பாத்தியாடா அப்படின்னு ஒரு பேர் வரணுன்றதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதுல இப்போதைக்கு வந்து முகம் தெரிஞ்சு பேர் தெரிஞ்சு சிக்கி இருக்க ஒரு திமுகவிலிருந்து மிக முக்கியமான நபராக பார்க்கப்பட்டவர், அப்புறம் திமுகவிலிருந்து வைகோ வெளியே போன பிறகு அவரோடு சேர்ந்து வெளியில போனவர், அங்கே அவர் மத்திய அமைச்சராக மாறினவர், அதுக்கப்புறம் அங்கிருந்து இப்ப அதிமுகவில் தஞ்சம் அடைந்திருக்கிற செஞ்சி ராமச்சந்திரனை இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட வந்து நீங்க எப்படியாவது வரணும். ஏன்னா செஞ்சி ராமச்சந்திரன் இந்த தமிழக வெற்றி கழகம் vijay maanadu நடத்துகிற அந்த விக்கிரவாண்டி இருக்கு இல்லைங்களா, விக்கிரவாண்டியை சுத்தி இருக்கிற வட மாவட்டங்கள்ல மிக வலுவாக இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அப்ப அவரை நம்ம கைப்பற்றிட்டோம்னா இந்த இடத்துல ஒரு பெரிய பேரோடு நமக்கு ஒரு பெரிய பேர் இருக்கும்னு சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவரும் விஜயகாந்த் வந்த மாதிரி vijay வந்திருக்காரு, விஜயகாந்த் இருந்த அந்த பெரிய மாஸ் கிரியேட் பண்ற மாதிரி விஜய்க்கும் பெருசா மாஸ் வரும், அதனால அந்த கட்சியில நம்ம போய், ஏன்னா அதிமுக அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, இருக்கிற இடம் தெரியாம இருக்காரு. ஸோ இங்க போனா நமக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுமா, எனக்கு வந்தா என்ன பதவி தருவீங்கன்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அவர் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இது எவ்வளவு தூரம் உண்மைன்றது அவங்க எல்லாம் வெளியில ஸ்டேஜில் ஏறினாதான் நமக்கு தெரியும். இதெல்லாம் வெளியில வர தகவல்கள். ஸோ இந்த தகவலோடு இந்த மாநாட்டு விஷயம் தான் இப்போ பரவலாக பார்க்கப்படுது. மாநாட்டில் இது மாதிரி ரிட்டையர்டு ஆட்கள், மூத்தவர்கள், அதிருப்தியில் இருக்கிறவங்க, சீனியர் பர்சன்ஸு, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தேடி பிடிக்கலாம், அவர்களை மேடை ஏற்றினா நமக்கு ஒரு பெரிய பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கிறாங்களாம். பொறுத்திருப்போம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் vijay மாநாட்டினுடைய இப்போதைய நமக்கு கிடைத்திருக்கிற தகவல்.
திட்டமிட்டபடி மாநாடு அங்க அன்னைக்கு நடத்தியே தீரணும். ஆட்கள் எவ்வளவு வந்தாலும் அதை சமாளிக்கிற திறமை இருக்கணும். அதற்காக என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி vijay அதற்காக மெனக்கெட்டு வேலை பார்த்துட்டு இருக்காராம். நம்ம பயமே என்னன்னா, இப்போ மாலையில ஒரு டிவி சேனல்ல போய் விவாதத்துக்கு போயிருந்தேன் நான். அந்த விவாதத்துல நிறைவு கருத்தா ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். வழக்கமா vijay வந்து சொல்லுவார், எப்பவுமே ஒரு படத்துல சொன்ன டைலாக்கை எல்லா இடங்களையும் சொல்லுவார், கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொல்றது வந்து பெருசு இல்லை. ஆனா கப்பு எப்ப கிடைக்கும்னா, கப்பு கிடைக்கிறதுக்காக நீங்க களத்துல இறங்கி விளையாடணும். அது எந்த விளையாட்டா இருந்தாலும் சரி, விளையாடினால்தான் வெற்றி உங்களுக்கா இல்லை வெற்றி உங்களை எதிர்த்து விளையாடுகிறவர்களுக்கா. ஆக மொத்தம் யாருக்கு கப்பு கிடைக்குதோ அவங்க விளையாடினாதான் கிடைக்கும். ஆனா விளையாடாமே கப்பு வாங்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அது யார் அப்படின்னா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில்னு ஒரு படம் வரும். அந்த படத்துல வந்து சிம்புவுடைய மாமாவா வடிவேலு வந்து நடிச்சிருப்பாரு. அவர் வந்து சிலம்பு ஆட்ட அந்த சிலம்பு பயிற்சியாளர் மாஸ்டர்னு அவர் வந்து அவரே சொல்லிப்பாரு. அப்படிப்பட்டவர் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஒரு கப்பு ஒன்று எடுத்துட்டு வீட்டுக்கு வருவார். அங்க வந்து அந்த வீட்டுக்கு அப்ப பாருங்க, உங்க பையன் வந்து போட்டியில ஜெயிச்சு கப்பு மேல கப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்பதான் வந்து சிம்பு அந்த வழியா போகும்போது வீட்டுக்குள்ள ஒரு நுழைவார். அப்ப சொல்லுவாரு, என்ன மாமா உன்னை காசியப்பன் பாத்திர கடையில பார்த்ததா சொன்னாங்களே அப்படின்னு பாத்துட்டாங்களா பாத்துட்டாங்களான்ற மாதிரி காமெடி இருக்கும். என்ன காரணம்னா, ஒரு பாத்திர கடையில கப்பை வாங்கிட்டு வந்து நான் பார் போட்டியில ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி பேர் அடிச்சுக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்துடக்கூடாது, அப்படி ஒரு நிலைமைக்கு இவரை தள்ளிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு வரணும்னா அவர் என்ன செய்யணும் விஜய்னா, களத்துல இறங்கணும். இறங்கி அவர் வந்து நேரடி களத்துல இறங்கி மக்களோட மக்களாக அவர் இறங்கி வேலை பார்க்கணும். களத்துல இறங்கி பேசினாதான் அவருக்கான இடம் எதுன்னு தெரியும்னு நான் அந்த டிவி விவாதத்துல பேசியிருந்தேன் நிறைவு கருத்தாக. அதையே இங்கேயும் நிறைவு கருத்தாக சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.